Flash Theatre TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இசையமைப்பாளர் GV Prakash ஹீரோவாக நடித்து வாரம் ஒரு படம் என்று இப்போதெல்லாம் அடிக்கடி அவர் படங்கள் வெளிவருகிறது. சமீபத்தில் கூட ரிபல், கல்வன் போன்ற படங்கள் வெளிவந்து பெரிதாக வரவேற்பு பெறவில்லை. இன்று வெளியாகியிருக்கும் டியர் படம் எப்படி இருக்கு என்று பார்ப்போம். ஐஸ்வர்யா ராஜேஷ் முதன்மை கேரக்டரிலும் GV Prakash அவருக்கு ஜோடியாகவும் நடித்திருக்கின்றனர். தனியார் தொலைக்காட்சி நிறுவனத்தில் செய்தி வாசிப்பாளராக நடித்திருக்கிறார் GV Prakash. குன்னூரில் தனியார் நிறுவனம் ஒன்றில் வேலை பார்க்கிறார் ஐஸ்வர்யா ராஜேஷ். இவர் தூக்கத்தில் பயங்கர குறட்டை விடும் பழக்கம் உள்ளவர். இவருக்கு திருமணம் செய்வதற்காக பல வரன்கள் பார்க்கின்றனர். வருகின்ற மாப்பிள்ளையிடம் எல்லாம் தனக்கு இருக்கும் குறட்டை விடும் பழக்கத்தை வெளிப்படையாக சொல்லிவிடுகிறார் ஐஸ்வர்யா ராஜேஷ். இதனால் வருகின்ற வரன்கள் ஓடிவிடுகின்றனர். ஒரு வழியாக அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது என்று ஐஸ்வர்யா ராஜேஷிடம் அவருடைய அம்மா சொல்லி GV Prakash பெண் பார்க்க வரும்போது அவரிடம் அந்த விஷயத்தை சொல்லாததால் இருவருக்கும் பேசி முடித்து திருமணம் செய்கின்றனர். திருமணத்திற்கு பிறகு ஐஸ்வர்யா விடும் குரட்டையால் GV பிரகாஷுக்கு தொழிலேயே நிறைய பிரச்சனை ஏற்படுகிறது. இரவு முழுவதும் குரட்டை டிஸ்டர்பன்ஸினால் சரியாக தூங்க முடியாத GV Prakash office டாய்லெட்டில் தூங்கிவிடுகிறார். அதை வீடியோவாக பரவி அவருடைய வேலையே போய்விடுகிறது. இனி சேர்ந்து வாழ முடியாது என்ற முடிவில் விவாகரத்து கோருகின்றனர். இருவருக்கும் விவாகரத்து கிடைத்ததா அல்லது சேர்ந்து வாழ்ந்தார்களா, அப்படியும் இல்லைனா வேறு ஏதாவது ஏற்பட்டதா என்பதை சொல்லும் கதை டியர். GV Prakash வழக்கமான நடிப்புதான், புதிதாக ஒன்றும் செய்துவிடவில்லை. ஐஸ்வர்யா ராஜேஷ் இது போன்ற கேரக்டரில் எப்படி உள்வாங்கி நடிப்பார் என்பது நமக்கு தெரிந்ததே. பல்வேறுபட்ட சூழ்நிலைக்கு ஏற்ற முகபாவனைகளை தந்து நடிப்பில் கவருகிறார். காளி வெங்கட் அவரது மனைவியாக நடித்திருக்கும் பிளாக் ஷீப் நந்தினி, ரோகிணி, தலைவாசல் விஜய், இளவரசு, கீதா கைலாசம் முக்கிய வேடங்களில் நடித்திருக்கிறார்கள். சென்ற வருடம் குரட்டையை மையக்கருவாக வைத்து வெளிவந்த மணிகண்டன் நடித்த குட் நைட் நன்றாக ஓடியது. அதில் ஹீரோவுக்கு பதில் இதில் ஹீரோயினுக்கு குரட்டை விடும் கேரக்டர். மற்றபடி கதையில் மாறுபட்டு இருக்கிறது. செத்தும் ஆயிரம் பொன் படத்தை இயக்கிய ஆனந்த் ரவிச்சந்திரன் இந்த படத்தை இயக்கியிருக்கிறார். படம் முழுக்க ஒரே மேட்டரை வைத்து அல்லாடி இருக்கிறார் டைரக்டர் GV Prakash. இந்த படத்தில் இசையை விட அவரது நடிப்பு ஓகே. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.